குருவே சரணம். வியாபாரம் செய்கிறவங்க வியாபாரத்தில் ஜெயிக்கிறதுக்கு முடியவே இல்லைங்க, மிக எளிமையான பரிகாரங்கள் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. உங்கள் ஜாதக நோட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த ஜாதக நோட்டில் உங்களுடைய ஜனன நட்சத்திரம், ஜனன கால திசை இருப்பு, நீங்கள் பிறந்த திதி, நீங்கள் பிறந்த யோகம், நீங்கள் பிறந்த கரணம், இதுக்கெல்லாம் மிக எளிமையான பரிகாரங்கள் இருக்குது. அந்த எளிமையான பரிகாரங்களை நீங்கள் முறையாக கடைபிடித்தாலே உங்கள் வியாபாரத்தில் நீங்கள் ஜெயிச்சிடலாம். இதை கடந்த 42 வருடங்களாக பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறோம். அவங்க எல்லாரும் ஜெயிக்கிறதையும் பார்த்துருக்குறோம். உங்கள் குலதேவதை வழிபாடு, உங்கள் கிராம தேவதை வழிபாடு, இவற்றை கண்டிப்பாக கடைபிடித்து வாருங்கள். எல்லாம் அல்ல இறைவன் உங்களுக்கு எல்லாம் அல்ல பொருளாதாரத்தையும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் அருள வேண்டி வணங்கி வாழ்த்துகிறேன். நன்றி. பண்டிட் MGP, 42 வருட ஜோதிட அனுபவ ஆராய்ச்சியாளர். நீங்கள் விரும்பினால் உங்கள் ஜோதிட ரீதியான ஆலோசனைகளுக்கோ, வியாபாரம் பற்றிய வளர்ச்சி பற்றிய விஷயங்கள் தெரிந்து கொள்வதற்காகவோ, குடும்பத்தில் உள்ள பிற விஷயங்களிலும் வெற்றி பெறுவதற்காகவோ உரிய சூட்சுமங்களை தெரிந்து கொள்ள விரும்பினால் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். ஆன்லைன் மூலமாக அனைத்து விஷயங்களையும் நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நேரில் சந்திக்க விருப்பமுடையவர்கள் முன் அனுமதி பெற்று நேரில் வந்து சந்திக்கலாம். பண்டிட் MGP, Dindigul, 42 வருட ஜோதிட அனுபவ ஆராய்ச்சியாளர். வாழ்த்துக்கள்.